நிறைய கூட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கிறது. நண்பர் மக்கின் கூட நடுவில் நான் ஒரு நிமிஷம் பேசட்டுமான்னாரு. உங்க சப்ஜெக்ட் நான் பேசுறேன்ட்டேன், ஏன்னா கட்சிக்கு ஒருத்தர் தான் விட்டுட்டோம் அப்படின்ட்டு. விசிகாவில் ஒருத்தர் எல்லாம் ஒரு பேசியிருக்காங்க. எங்களுக்கு என்னன்னா எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நம்ம திரும்பி நடத்தலாம். இந்தியா கூட்டம் நடத்த வேண்டிய நிறைய கூட்டங்கள் இருக்கு. ஏன்னா இப்ப நான் இன்னைக்கு நாளைக்கு காலையில மரியாதைக்குரிய ஒரு செங்கலை வைத்து மிகப்பெரிய ஓட்டையை அடைத்த அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இங்கே வருகிறார். 6ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சிதம்பரத்துக்கு வருகின்றார். அந்த திடலே பார்த்தா 25,000 சேர் போட போறாங்க. 1 லட்சம் பேர் திட்டமிடலங்க. அந்த கூட்டம் அங்கே ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் நூற்றுக்கணக்கான கூட்டம் நடத்த இருக்கின்றது. நண்பர்களே, எனக்கு பின்னால் எங்களுடைய மத்திய குழு உறுப்பினர், இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய ஒரு மிக பெரும் குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்ற அன்பு தோழர் வாசிகி அவர்கள் இங்கே பேச இருக்கின்றார்கள். நீண்ட நெடிய அரசியல் உரையை நான் உடனடி விஷயம் சொல்லி முடிக்க விரும்புறேன். ஆடுகள் பல விதம் இருக்கு. செம்மறி ஆடு இருக்கு, அப்புறம் நாட்டாடு இருக்கு. ஆடு சில நேரத்தில் தாடி, நான் ஆட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். சில நேரத்தில் ஆடு தாடி வச்சிருக்கோம், சில பொடி ஆடு இருக்கு, பலி ஆடு இருக்கு, நிறைய ஆடு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆடு சில நேரத்தில் தாடி வச்சிருக்கோம், திடீர்னு ஷேவ் பண்ணிட்டு வரும். இன்னைக்கு காலைல ஒரு ஆடு சிதம்பரத்துக்கு வந்திருக்கு, தாடி எடுத்துட்டு. போலி ஆடு நீங்க சொல்றீங்க, உண்மையா கூட இருக்கலாம். அந்த ஆடு மூணாவது தெருவில் என்ன பேசியிருக்குன்னா, விடுதலை அவர் மொத்தமா பேசுனது 31 நிமிஷத்துல 7 நிமிஷம் அந்த ஒரு கட்சி, நல்ல கட்சி பேர் சொன்னார், மறந்துட்டேன், அதிமுக ஏதோ மீட்பு ஓ பன்னீர்செல்வம் ஒரு கட்சி சொன்னாரு. அப்புறம் நிறைய கட்சி சொன்னார்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட அது 7 நிமிஷம் எல்லாரையும் அண்ணன் வாங்கினே போங்கன்னு பேசினார். அடுத்தவர் பேசிய பேச்சில 13 முறை நம்முடைய வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா அவர்கள் பேரை உச்சரித்தார். 13 முறை. அவங்க வேட்பாளர் கூட்டது வெறும் 8 வாட்டி, ஆனா இவர் பேரை 13 வாட்டி சொன்னார். அவர் ஒரே பேச்சுல வந்து இன்னைக்கு அங்க பேசுனது என்னன்னா, இந்த வாட்டி நீங்கள் திருமாவளவனை வெற்றி பெற செய்யக்கூடாது, அவரை தோக்கடிக்கணும்னு அவர் ஓட்டு கேட்டுக்கிட்டே இருந்தார். அதோட மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, அவர் சொல்லும் போது சொன்னாரு, பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளிகளான கட்சின்னு சொன்னார். எங்களுக்கு ஒன்றும் மாட்டு கருத்து நாங்க இல்லை நான் சொன்னோம், நீ என்ன புதுசா கண்டுபிடிச்சு சொல்ற? பாட்டாளி மக்கள் கட்சி 1987 இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, அந்த போராட்டம் அதிமுகவால் அடக்கப்பட்டு 89 நடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பின்பு தமிழ்நாட்டில் இருக்கிற 108 சாதிகளை பட்டியலிட்டு அந்த 108 சாதிகளும் இணைத்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கின்ற மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி என்கின்ற ஒரு பட்டியல் உருவாக்கப்பட்டது.
இன்று வரை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எம்பிசி என்கின்ற பட்டியல் கிடையாது. நீ தமிழ்நாட்டை தாண்டா ஓபிசி தான். இங்கிருந்து ஒரு மாணவன் நீட்டுக்கு எழுதணும்னா, இங்கிருந்து ஒரு மாணவன் பேங்குக்கு எழுதணும்னா, இங்கிருந்து ஒரு மாணவன் மத்திய பல்கலைக்கழகத்துக்கு எழுதணும்னா எம்பிசி வச்சு எழுத சர்டிபிகேட் வச்சு எழுத முடியாது. இந்த எம்பிசி சர்டிபிகேட் அவர் கொண்டு போய் ஓபிசியா மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் எம்பிசி என்ற பட்டியலை உருவாக்கியதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பங்கிருப்பதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அந்த இடஒதுக்கீடை கொடுத்தது கலைஞர் என்று சொல்ல அவர்களுக்கு மனதில் நேர்மை இல்லை. 89 தான் அந்த பட்டியல் அறிவிக்கப்பட்டது, எம்பிசி என்கின்ற பிரிவு உருவாக்கப்பட்டது. 87 துவக்கப்பட்ட போராட்டத்தை அதிமுக அடக்கியது, மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அடக்கினார். அவர்களுக்கு அதிமுக காவல்துறை அவர்களை சுட்டது, 20 பேர் செத்தாங்க, பல ஊரில் வீடுகள் நொறுக்கப்பட்டது. அதன் பின்பு மரியாதைக்குரிய கலைஞர் வந்த பின்புதான் எம்பிசி என்கின்ற கேட்டகரி உருவாக்கப்பட்டு 108 சாதியிலே அடக்கப்பட்டது. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை காலைல பேசினாரு, பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களை எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னாரு. நான் பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்களை அன்போடு கேட்கின்றேன், இதயம் தொட்டு கேட்கின்றேன், உங்க தலைவர்கிட்ட கேளுங்க, இடஒதுக்கீடு அடிக்க வேண்டும் என்று இந்த நாட்டிலே பொதுத்துறையை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்களே, இடஒதுக்கீடை காலில் போட்டு மிதிப்பதற்காக நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கின்றார்களே, இடஒதுக்கீடை கொடுக்க கூடாது என்று இந்தியாவில் இருக்கின்ற எல்லா இடங்களையும் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்களே, இன்னும் சொல்ல போனால் சில தேர்வுகளில் ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் அந்த இடத்தை பொதுப்பட்டியலுக்கு மாற்றலாம் என்று சட்டமிட்டிருக்கின்றார்களே, இவர்களா இடஒதுக்கீடை பாதுகாப்பார்கள்? எந்த கட்சி இடஒதுக்கீடுக்காக துவங்கப்பட்டதாக கிராமம் கிராம பேசிக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த கிராமத்திலே போய் நண்பர்கிட்ட கேளுங்க. ஏனும் பல பாமக நண்பர்கள் பேசி இருக்கின்றார்கள். பேர் சொன்னா அதிர்ச்சியாக பல பேர் என்கிட்ட பேசினாங்க, எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஐயா அப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா? சின்னையா முடிவு எடுக்கலாமா? என்ன முடிவு இது? நாங்க இத்தனை நாள் பிஜேபி எடுத்து பேசிக்கிட்டு இருந்தோமே, இடஒதுக்கீடு அடிக்கிறான்னு பேசணுமே, அவனோட சேர்ந்து எப்படி ஓட்டு கேட்கிறோம் குமரி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நண்பர்களை பார்த்து கேட்கின்றேன், நாம் எல்லாம் ஒன்றாக களமாடி இருக்கிறோம், சிதம்பரத்திலே பல போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்றோம். இடஒதுக்கீடுக்காக துவக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்று மரியாதைக்குரிய ஐயா உரிமை கொண்டாடுவார் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு மறைமுகமாக சொல்கிறார், அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடாதீர்கள். இங்கே இருக்கின்ற பாஜக வேட்பாளரை நீங்கள் வீழ்த்த உங்கள் வாக்குகளை அண்ணன் திருமாவளவனுக்கு அளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் ரகசியமான இண்டிகேஷன். இடஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டுமா? இங்க அவர் ஜெயிக்கணும். அப்புறம் ஆட்டுக்குட்டி சொல்லிச்சு, கடைசியா அது முடிக்க கொள்ள வாசிச்சு முடிச்சது ரெண்டு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒண்ணு என்ன சொன்னாருன்னா, ஆட்டுக்குட்டி காலையில 100 நாள் வேலைக்காக பாஜக அரசு நிறைய பணம் ஒதுக்குன்னு தான் சொன்னாரு. அண்ட புழுகுன்னு தெரியும், ஆகாச புழுகுன்னு தெரியும், இந்த மாதிரி புழுகு நம்ம பார்த்ததே கிடையாது.
பட்ஜெட்டில் 2,60,000 கோடி ஒதுக்க வேண்டும் 100 நாள் வேலைக்கு. பட்ஜெட் எடுத்து பாருங்க. அண்ணாமலை போல நாங்கள் பொய் பேசுவது கிடையாது. அண்ணாமலை போல பொய்களை மூட்டை மூட்டையாக வீதிகளில் விற்பனை செய்தது கிடையாது. போன பட்ஜெட் எடுத்து பாருங்க, 2,60,000 கோடி ஒதுக்க வேண்டிய 100 நாள் வேலைக்கு மோடி ஒதுக்கி இருப்பது வெறும் 60,000 கோடி. எங்கேயா 2 லட்சம் கோடி ஏன் ஒதுக்கல? தேர்தல் பத்திரம் தோழர் பேசுவாங்க, அதுக்குள்ள நான் போல. அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு சிதம்பரத்தில் அண்ணாமலை என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னா, 100 நாள் வேலைக்கு சம்பளத்தை அதிகமாக கொடுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கடைசியா அவர் சொன்னாரு, மரியாதைக்குரிய திருமா அவர்கள் செய்த சாதனை 3 சொல்லுங்கன்னு கேட்டாரு இந்த தொகுதியில. அது எங்க வந்து என்ன பேசுன்னு தெரியல. அது என்ன பேசுனாருன்னா, அண்ணாமலை என்ன கேட்டாருன்னா, திருமா 5 வருஷம் எம்பியா இருந்தாரு, திருப்பி வரக்கூடாது, ஏன்னா தொகுதிக்கு ஒண்ணுமே பண்ணலன்னாரு. ஆட்டுக்குட்டி கட்சியில இருக்கிற சில நண்பர்களுக்கு சொல்றேன், அவர் பேசக்குள்ளே உங்களுக்கு சிரிப்பு வந்திருக்கும். ஏன்னா இரும்பு ரயில்வே பாதை போட்டதுல இருந்து, இரும்புல ரயில்வே பாட்டை இங்க வந்ததுல இருந்து இதுவரை இந்த தெற்கு பக்கம் உள்ள ட்ரெயின் போனதே கிடையாது. முதல் முறையாக மைசூர் ட்ரெயினை சிதம்பரத்துக்கு கொண்டு வந்த ஒரு மகத்தான போராட்டத்தில் பங்கெடுத்தவர் அண்ணன் திருமா என்பது மட்டுமல்ல, அதை வாங்கி கொடுக்க எங்களோடு களம் கண்டவர். ஒண்ணு, இங்க இருக்கின்ற 4 வழி சாலை பிரச்சனை, நாகை முதல் கடலூர் வரை போட, விழுப்புரம் வரை போடப்படுகின்ற 4 வழி சாலைக்காக நிலம் எடுத்த போது அந்த நிலத்தை அதிகம் இழந்தவர்கள் வன்னிய மக்கள், மறந்துடாதீங்க. அங்கிருந்த நிலம் எல்லாம் தீத்தாம்பாளையம் என்ற கிராமத்திலே அந்த ஊரே பாதிக்கப்பட்ட போது அந்த ஊரில் இருக்கின்ற மக்களுக்கு நீதி வேண்டும், நியாயமாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர் வெற்றி பெற்ற 3வது மாதத்தில் கடிதம் கொடுத்தாரு. 2, 4 வழி சாலைக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில் திருமா அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்தது மட்டுமல்ல, நகாயதிகளோடு சண்டையிட்டு இருக்கின்றார். நகாயதிகள் ஏன் எதிர்க்க 3 வாட்டி பேசியிருக்காரு. நான் சொல்றது தொகுதி ஃபுல்லா இல்ல, மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு பாராளுமன்ற, சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில சிதம்பரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டுமல்ல, இங்க இருக்கின்ற பல்வேறு பணிகள் நடந்தது என்று சொன்னால் அதிலே எம்பியா இருக்கின்ற அண்ணன் திருமாவுக்கு மிக முக்கியமான பங்குண்டு. அண்ணன் வெங்கடேசன் பேசினார்ல, இந்த குளங்களை துவங்கி இருக்கும் நகராட்சியில, அதிலே அவருக்கும் பங்குண்டு. அது மட்டுமல்ல, பாராளுமன்ற நிதியிலிருந்து இந்த தொகுதியில் இருக்கின்ற 13 பணிகளை நாங்கள் பட்டியலிடுறோம். அப்ப இங்க இருக்கின்ற விசிகா தோழர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அவர் செய்த பணிகளை மக்கள் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி செய்யணும். அதோட ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். அவர் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, இங்கே ஒரு மருத்துவமனை இருக்கிறது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அந்த அண்ணாமலை பல்கலைக்கழக மருத்துவமனை அரசு மருத்துவமனை. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு திமுகவும் இணைந்து அந்த மகத்தான மருத்துவமனையை ஒரு பல்நோக்கு மருத்துவமனையாக மாற்றுவதற்கான அடிப்படைகளை வேலை செய்வதாக அவர் சொல்லி இருக்கிறார். ஆக வரக்கூடிய காலத்தில் இந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற கிராமங்கள், நகரம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் திருமா அவர்கள் மீண்டும் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இங்கே அன்பு தோழர் வாஞ்சி பேசும்போது சொன்னார், திருமா என்பவர் ஏதோ இந்த தொகுதி வேட்பாளர் மட்டுமல்ல, இந்த தொகுதி எம்பி மட்டுமல்ல, திருமாவை தோற்கடிக்க வேண்டும் என்று ஏன் பிஜேபி இவ்வளவு கஷ்டப்படுறான், ஏன் தொடர் பிரச்சாரம் பண்றான், ஏன் பானையை முடக்கிறான்? திருமா என்பது ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும். எனவே ஒரு சித்தாந்த போராட்டத்தின் எங்களோடு கரம் கோர்க்கிற, ஒரு சித்தாந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்டோடு கம்யூனிஸ்ட் கட்சியோடு கரம் கோர்க்கிற அல்லது திமுகவோடு கரம் கோர்க்கிற இந்த மாநிலத்தில் இருக்கின்ற மக்களை சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்துக்கள் என்று அடையாளப்படுத்தி இந்து மதத்தை தூண்ட அவர் முயற்சிக்கின்ற பொழுது இந்துக்களாக இருந்தாலும் முதலில் நாங்கள் மனிதர்கள் என்ற தத்துவத்தை கையில வைத்திருக்கின்ற அம்பேத்கர் தத்துவத்தை, மார்க்ஸ் தத்துவத்தை, பெரியார் தத்துவத்தை கையில வைத்திருக்கின்ற இந்த கூட்டணியின் ஒரு முகமாக இருக்கிற அண்ணன் திருமா தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் 1000 ஆட்டுக்குட்டிகள் முழக்கமிட்டாலும் கத்தினாலும் வருகின்ற 17ஆம் 19ஆம் தேதி கோயமுத்தூரிலே கெடாவிட்டு உண்டு, ஜூன் 4ஆம் தேதி கறி விருந்து உண்டு. புரிந்தவர்கள் புரிந்து கொள்க. 19ஆம் தேதி கோயம்புத்தூர்ல கெடா வெட்டு, ஜூன் 4ஆம் தேதி கறி விருந்து. விருந்தில் பங்கேற்போம். நன்றி, வணக்கம்.